கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் நான்காம் வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் தாவீது அவர்கள் வாழ்ந்த காலத்தில் பாடின சங்கீதம். தாவீதோட வாழ்க்கையில் அநேக தரம் மரணத்துக்கு ஏதுவான சுச்சுவேஷன் வந்துச்சு. அவர் மரணத்துக்கிட்டோடு போனார். ஆனால் மரணம் அவர் மேற்கொள்ளலை. ஏன்னா கர்த்தர் கரம் அவரோடு இருந்துச்சு. ஜெயம் எடுத்தார். பூமியில் சாட்சியுள்ள வாழ்க்கை வந்தார். அவர் ராஜாவாக இருந்தார். இந்த வேளையிலுமே யாராவது மரண பள்ளத்தாக்கில் போயிட்டுருக்கலாம், மரணத்துக்கிட்டோடு போயிட்டுருக்கலாம், டாக்டர் சொல்லிக்கலாம், என்ன அவங்க ரொம்ப நெகட்டிவாக பேசிக்கலாம், அவ்வளோதான் அப்படி சொல்லிக்கலாம். இல்லை எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் மரணத்துக்கு ஏதுவான ஒரு பள்ளத்தாக்கில் யாராவது நீங்கள் இருந்தீங்கன்னாலும், மரணத்துக்கு காத்துட்டு இருந்த மாதிரி இருந்தாலும் உங்கள் மரணம் உங்களை மேற்கொள்ளாது. இந்த மரணத்தின் இருள் உங்கள்கிட்ட விலகிடும். கண்டிப்பாக நீங்கள் கர்த்தர்ட்ட சன் அர்ப்பணிப்போம். ஏன்னா அன்னைக்கு தாவீது அவர்களை காப்பாற்றின அதே தேவனை நம்ம ஆராதிக்கும். கண்டிப்பாக அதை அதிசயம் செய்வார். அடியனோட சகோதரன் கூட அந்த ம மரண பள்ளத்துக்கு அது எதுக்கிட்டு அது போன மாதிரி அநேக வியாதிப்பட்டு அவனுக்கு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கான். அவனுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கோம். ஆனால் அவன் விசுவாசிக்கிறேன், அவனும் நம்ம பள்ளத்தாக்கு விட்டு வெளியே வருவான், சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வான்னு கர்த்தர் விசுவாசிக்கிறேன். இந்த வேளையில் அதே மாதிரி யாராவது நீங்கள் இருப்பீங்கன்னா, யாராவது ஒரு வியாதியோ மரணத்துக்கு மரண பள்ளத்தாக்கில் போயிட்டு இருந்தீங்கனாலும் இந்த வேளையில் எல்லாத்துக்காக நான் ஜெபிக்கிறேன். எல்லாரும் மரண பள்ளத்தாக்க விட்டு வெளியே வர தேவன் கிருபை செய்வார். ஏன்னா அவரோட கோலும் தடியும் உங்களை தேற்றும். உங்களை கண்டிப்பாக தேற்றுவார். உங்களை வியாதிகள் எல்லாம் சுகம் தருவார். இந்த பூமியிலையும் அடுத்த கடைசி வருஷம் முடிக்கும் போது என் ஜீவன் நாள்லாம் நன்மையும் கிருபையும் தொடர்ந்து சொல்லி சொல்லுது. அந்த ஜீவன் நாள் பூர்ண வயசு வரை காண தேவன் கிருபை செய்வார். இந்த பூமியில சாட்சி வாழ்க்கை தருவார். அது தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.